தயவு செஞ்சு ரெண்டு நிமிஷம் பார்க்கலாம். என்ன மாதிரி பிஸியா இருக்கீங்களா? ஒரு பத்து நிமிஷம். ஹிஸ்டரியை நம்ம புக்ல மட்டும்தான் பார்ப்போம் இல்லைங்களா? இது வரைக்கும் நம்ம புக்ல தான் ஹிஸ்டரியனாவே நம்ம புக்ல பேச புக்ல தான் நம்ம ஹிஸ்டரியை பார்த்தே இருப்போம். நம்ம போற இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா ஹிஸ்டரி பேசணும் அப்படின்னா யாரோ சொல்லுவாங்க கல்வெட்டுல பார்க்கணும், இல்ல புக்ல பார்க்கணும், செப்பேடுல பார்க்கணும் அப்படின்னு எல்லாம் பார்ப்பாங்க. உண்மையா ஹிஸ்டரி எங்க இருக்கு அப்படின்னா நடமாடுற ஒவ்வொரு உயிரினமும் ஹிஸ்டரி தான். இப்போ நீங்க கவனிச்சிருப்பீங்க, உங்களுக்கு யாருக்காவது என்னையும் சேர்த்துதான் நமக்கு யாருக்காவது பிரச்சனை வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம போய் முதல்ல என்ன பண்ணுவோம்னா பிளட் டெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பிளட் டெஸ்ட்ல சில ஃபைண்டிங்ஸ் வந்ததுன்னா அதுக்கு பின்னாடி என்ன பண்ணுவாங்க, பெடிகிரேட் சார்ஜ் ஒன்று போடுவாங்க தெரியுங்களா? யாருக்காவது போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களோட அப்பாவுக்கு சர்க்கரை வியாதி இருந்ததா, உங்க அம்மாவுக்கு பிபி இருந்ததா அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க. இது எங்கிருந்து வரோம்னா நம்ம டிஎன்ஏல வந்துட்டு அது தலைமுறைகள் மாறி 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 அந்த டிஎன்ஏல நம்மளுக்கு அது ஹிஸ்டரியா அதுல வந்துட்டு என்ன சொல்லுவாங்க அது தமிழ்ல வந்துட்டு பதிவாயிட்டே வரும். அந்த பதிவுகள் ஒரு ஹிஸ்டரி தான். இப்போ எல்லாருமே நம்ம பேருக்கு முன்னாடி நம்ம பேருக்கு முன்னாடி இனிஷியல் போடுறோம் இல்லைங்களா? இனிஷியல் போடும் போதுமே நம்ம ஹிஸ்டரி ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஹிஸ்டரின்றது என்னன்னா நேற்று என்னென்ன நடந்ததோ அதை பேசுறது தான் ஹிஸ்டரின்னு சொல்லுவோம். ஸ்டோரி, அவங்களோட கதைகளை தான் நம்ம இன்னைக்கு ஹிஸ்டரின்னு பேசிட்டு இருக்கோம். நம்ம இனிஷியல் போடும் போதுல இருந்தே நம்மளோட ஹிஸ்டரி ஆரம்பிச்சிடும். நம்ம அப்பா அது போர் எடுத்துட்டு போனாங்கன்னு சொல்லுவாங்க. உண்மையா போர் அதுல ஒரு நிறைய கான்ட்ரவர்சி இருக்கு. அதுல முக்கியமான விஷயம் வந்துட்டு போர் எடுத்து போகாததுக்கு முன்னையுமே அந்த வழி சொல்றவங்க வியாபாரிங்க தான். ஒருத்தவங்களுக்கு வந்து போர் எடுத்து போனா நேரா அப்படியே போயிட முடியுமா? இப்போ நீங்க ஸ்டூடெண்டா இருக்கும் போதும் படிச்சிருப்பீங்க, இப்போ நீங்க சொல்லி கொடுத்து சொல்லுவீங்க. ஒரு போர் போனா நேரா கத்தி எடுத்து போயிட்டாங்க, சண்டை போட்டாங்க, வெற்றி எடுத்து வந்துட்டாங்க. ஹிஸ்டரியில அப்படி கிடையவே கிடையாது. இப்போ நானே இங்க இங்க இருந்து நான் ஒசூர் போறேன்னு சொன்னேன், எனக்கு ஒசூருக்கான வழி தெரியணும் முதல்ல. அப்புறம் எனக்கு ஒரு வாகனம் வேணும், அந்த வாகனத்துக்கு ஃபியூல் வேணும். இது எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் நான் போகணும் இல்லைங்களா? அது மாதிரி போர்கள் எல்லாமே ப்ரிப்பேர்டா தான் நடந்தது. டெக்ஸ்ட் புக்ல படிக்கிற ஹிஸ்டரி ஹிஸ்டரியே கிடையாது. நானும் அதான் படிச்சேன், என் புள்ளையும் அதான் படிக்குது. ஆனா அது தப்பு. டெக்ஸ்ட் புக்ஸ்ல என்ன படிக்கும்? ஆஹ் பாண்டியர்கள் போனார்கள் நாட்டை வென்றார்கள், சோழர்கள் போனார்கள் நாட்டை வென்றார்கள். போனவங்களுக்கு எல்லாம் சாப்பாடு யார் போட்டா? இங்க பேசப்படாத வரலாறு அப்படின்னு ஒண்ணு ஒரு ஒரு பெரிய இடம் இருக்கு. மனுஷன் மட்டும் போய் சண்டை போட்டானா அங்க நிறைய குதிரை போச்சு, யானை போச்சு, நாய். முக்கியமா போர் பத்தி பேசும்போது நாய்களை பத்தி பேசுறதே இல்லை யாருமே. இது வரைக்கும் எனக்கு பெருசா டெக்ஸ்ட் பண்ணியிருக்காங்களான்னு தெரியல. நாய்கள் தமிழக போர்கள்ல நாய்கள் ரொம்ப முக்கியமானது. நாய் உடுப்பு எல்லாம் அதை பத்தி பேசவே இல்லை. அதுக்கான எல்லா ஃபைண்டிங்ஸும் கிருஷ்ணகிரியில கிடைச்சிருக்கு. இப்ப பாறை ஓவியங்களா கிடைச்சிருக்கு. சிந்து சமவெளியில கிடைச்ச யூனிகானோட முத்திரையுமே நம்ம ஊர்ல தான் கிடைச்சிருக்கு. சார் அந்த ஊர் பேர் ஆஹ் நக்கராயன் பண்டா அப்படின்ற ஒரு இடத்துல தான் கிடைச்சிருக்கு. நீங்க அதை போய் சிந்து சமவெளியில இருக்கிற முத்திரைகளோட இதை கம்பேர் கூட பார்க்கலாம். அதே மாதிரி உணவுக்கு பின்னாடி ஓவியக்கலையும் இங்கதான் இருந்தது. ஓவியக்கலை என்ன, நேரடியா வந்துட்டு மனித முகங்கள் வரைகிறதெல்லாம் கிடையாதுங்க. கோலமே ஓவியத்தோட பழைய வருஷம் தான். கோலத்திலிருந்து தான் ஓவியங்கள் வந்ததுன்னு சொல்லுவாங்க. இப்போ இப்படி கோலங்கள் போடுற பழக்கம் கிருஷ்ணகிரி மாவட்டத்துல இருக்கிற அந்த தளி, தேக்கன்கோட்டை இந்த மாவட்டங்கள்ல இருக்கிற கோலம் இருக்கு இல்லைங்களா, இந்த கோலத்தை வச்சு அண்ணா யூனிவர்சிட்டியில ஒருத்தர் பிஹெச்டி பண்ணியிருக்காங்க. பர்கூர் சைடு இருக்கு இல்லைங்களா, அந்த பச்சுகா பச்சு ஆஹ் பச்சூர் பச்சூர்ல ஒருத்தருங்க வந்துட்டு ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டிக்கு கட்டுரை எழுதியிருக்காங்க. அந்த ஏரியால இருக்கிற கோலங்கள் பத்தி மட்டுமே. அப்போ இங்க இந்த ஊர்ல நடக்க வேண்டியது, பேச வேண்டியது, நம்ம ஆய்வு பண்ண வேண்டியதெல்லாம் விட்டுட்டு நம்ம வெளியூர்ல எல்லாம் போய் ஆய்வு பண்றோம். ஆஹ் கீழடி போறோம், அந்த கொந்த ஊர் போறோம், இந்த ஏதோ நிறைய ஊர்ல எல்லாம் ஆய்வு பண்ணிட்டே இருக்காங்க. அது மாதிரி கோயில்கள் நம்ம ஊர்ல எல்லாமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், ராஜராஜன் கோயில், கட்டின தஞ்சாவூர் கோயில் அப்படி எல்லாம் சொல்லுவாங்க. இங்க எங்க அத்திமுகன் கோயில் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அத்திமுகத்துல ஒரு கேள்வி இருக்கு, கோயில் இருக்கு, சோழர் காலத்துல
இது இளநீர்ல விளக்கு, இளநீர்ல இல்ல அந்த குகைக்குள்ள போய் விளக்க.
இல்லைங்க. அது அது வந்துட்டு நூறந்த மலை இருக்கிற மலை, நூறந்த மலை எதுங்க? அத்திமுகத்துல எல்லா கோயிலும் கருங்கல்ல கட்டின கோயிலே அந்த சில்னஸ் இருக்குங்க. அந்த கோயில வந்துட்டு ஒரு சண்டையில் இருந்தது. அந்த கோயிலை உடைச்சிட்டாங்க.
ஓ, சண்டை.
அந்த சண்டையில் எப்படி இருக்கும்னா, இந்தியாவில பதிமூணு இடங்கள் சண்டைகள் ஃபைன் பண்ணியிருக்காங்க.
புவனேஸ்வர்.
அந்த அந்த சண்டையில் என்னன்னா, இந்த வாட்ச்ல இருக்கிறீங்களா டயல், இதே மாதிரி தான் இருக்கும். நீங்க ஒரு குச்சியோ இல்லைன்னா அந்த கம்பியை வச்சிருவாங்க, அங்க டைம் காட்டும். அது அத்திமுகத்துல இருந்தது. இந்தியாவில பதிமூணு இடத்துல தான் இருந்தது. இப்போ யாராவது விரிஞ்சிபுரம் மார்கபந்தீஸ்வரர் கோயில் போனீங்கன்னா அந்த மாதிரி ஒரு சண்டையில பார்க்கலாம். அந்த மாதிரி கிருஷ்ணகிரிலேயே இருந்தது. இதுக்கு மேல லைஃப் ஸ்டாக், கால்நடைகள்ல நீங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா காங்கேயம் மாடு தான் பல்கா இருக்கும். அப்படி இப்படி சிந்தி மாடு, பஞ்சாப்ல இருந்து வர சிந்தி மாடு ரொம்ப பெருசா இருக்கும்னு சொல்லுவாங்க. கிருஷ்ணகிரிக்குன்னு ஒரு மாடு இருக்கு. கிருஷ்ணகிரியில என்ன மரங்கள் அதிகமா இருக்கும் யாருக்காவது தெரியுங்களா? பனை மரத்துக்கு கிருஷ்ணகிரி சம்மந்தமே இல்லைங்க. கிருஷ்ணகிரியில அதிகமா இருக்கிறது குறிஞ்சி மரம், அரப்பு மரம் சொல்லுவாங்க, உசிலை மரம் சொல்லுவாங்க.
குறிச்சி, ஆ, ஆமா, குறிச்சி.
இது இங்க இருக்கிற மக்கள் ஷாம்புவாவே அதான் யூஸ் பண்ணுவாங்க. எங்க எனக்கு எங்க பாட்டியெல்லாம் அந்த ஷாம்புவாவே யூஸ் பண்ணிட்டே இருக்காங்க.
ஆமா, அந்த அரப்பு,
ஆஹ் அந்த பவுடர் இப்போ வந்துட்டு நூறு கிராம் ஐம்பது ரூபாய்லாம் விற்கிறாங்க.
அரப்பு, ஆமா, அரப்பு ப- அதான் குறிச்சி மரம்.
ஆஹ் அரப்பு தூள் ஐம்பது ரூபாய் விற்கிறாங்க. அந்த மரங்கள் அதிகமா இருந்ததுனால அந்த பவுடரை யூஸ் பண்ணி இப்போ குடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த மரத்தோட இலையை மட்டும் அதிகமா சாப்பிட்டு வளர்ந்த ஒரு மாடு துருக்கி தர மாடு.
ஓ, என்ன மரம்?
கிருஷ்ணகிரி கிருஷ்ணகிரி மாவட்டத்துல தான் அந்த மாடு இருந்தது, இருக்குது. ஒரு முப்பதுல இருந்து நாற்பதாயிரம் மாடு வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இருக்குதுன்னு சொல்லி லைஃப் ஸ்டாக் ரிப்போர்ட் சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு ஆறாயிரம் மாடு தான் இருக்குது.
உள்ளூர் மாட்டை பத்தியே தெரிஞ்சுக்காம உலக மாட்டை பத்தி தெரிஞ்சு நம்ம என்ன பண்ணுவோம்? முதல்ல உள்ளூர் மாட்டை பத்தி தெரிஞ்சுக்கோம். இங்க அதே மாதிரி ஒரு ஆடு இருக்கு, குறும்பாடு இருக்கு இல்லைங்களா? அது ஒரு ஜாதி பேர் கிடையாது, அது ஒரு ஆட்டோட பேரே குறும்பாடு தான். அந்த குறும்பாடுல இருந்துட்டு கம்பளி செய்வாங்க. அந்த கம்பளி நெய்கிற டெக்னாலஜியும் நீங்க யாராவது மியூசியம் போனீங்கன்னா மியூசியத்திலேயே அந்த டெக்னாலஜி எப்படி பண்றாங்க, அதுக்கு தக்லின்னு சொல்லுவாங்க. அந்த நெய்கிற அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் பேர் தக்லின்னு சொல்லுவாங்க. உலகம் முழுக்க, நம்ம ஊர்ல மட்டும் கிடையாது, உலகம் முழுக்க எல்லா மொழிகளிலும் தக்லிக்கு தக்லின்னு தான் பேர். அதை பாபின்னு சொல்லுவாங்க நிறைய பேர். பாபின் வந்துட்டு வேற, தக்லி வேற. சோ இது மாதிரி இந்த இந்த ஊர் கல்ச்சர் இருக்கு இல்லைங்களா, இந்த ஊர் கல்ச்சர் உலகம் முழுக்க பரவியே இருக்குது. ஆனா இதை பத்தி பேசாம நாம வந்து வெளியூர் பத்திலேயே பேசிட்டு இருக்கோம். அப்புறம் இப்போ கிரானைட் இப்போ எல்லாமே வந்துருச்சு சார். இந்த ஊர் என்ன வளர்ச்சி கண்டிருக்கு அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. சார், உலகத்திலே ஃபாஸ்டஸ்ட் க்ரோவிங் சிட்டி ஒசூர் சார். இந்த கிருஷ்ணகிரி தான் சார் இருந்தது.
ஆமா.
வேர்ல்டு சீக்கிரமா சீக்கிரமா வளர்ற ஒரு ஊர்ல வந்துட்டு ஒசூர் சொல்லியிருக்காங்க. அது ஏன் அப்படின்னா இந்த ஊர்ல இருக்கிற இண்டஸ்ட்ரி இண்டஸ்ட்ரின்னு சொல்லுவாங்க.
இண்டஸ்ட்ரி.
பட் இண்டஸ்ட்ரி க்ரோத் ஆகிறதுக்கு ரெண்டு காரணம். ஒண்ணு மொழி, ரெண்டாவது டிரான்ஸ்போர்ட். டிரான்ஸ்போர்ட் நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த ஊர் நில அமைப்பு சரியா இருக்கணும்.
ஆ.
நில அமைப்பு சரியா இருக்குது அப்படின்னு ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா, இந்த ஊர் கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்குள்ளதான் ரெண்டு பெரிய நதி தமிழ்நாட்டுக்கே உள்ள வருது.
காவேரி.
நிறைய பேர் தென்பண்ணை சொல்லுவாங்க.
காவேரி.
காவேரியும் தமிழ்நாட்டுல மூணு கிலோமீட்டர் போய் தான் வெளியே போகுது.
காவேரி.
அது யாரும் சொல்லவே மாட்டாங்க. காவேரி நதி ஒகேனக்கலுக்கு முன்னாடியே மூணு கிலோமீட்டர் கிருஷ்ணகிரி மாவட்டத்துல தான் போய் வருது. அதே மாதிரி இப்போ வரலாற்றுல இப்ப நீங்க காலையில பேசும்போது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, புலிக்குத்தி பட்டான்கள்னு ஒண்ணு இருக்கு.
ஆமா. புலியோட
ஹிஸ்டரி நம்ம உடைக்கிற இடம் ஒண்ணு இருக்கும். அது சவுத் இந்தியா எல்லாமே சொல்லுவாங்க புலிக்குத்தி பட்டான்கள், புலிக்குத்தி பட்டான்கள் சொல்லுவாங்க. உண்மையா கிருஷ்ணகிரியில புலியே இல்லை. இது வரைக்கும் கிருஷ்ணகிரியில புலி பார்த்ததுக்கான தடயமே இல்லை. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ரிப்போர்ட் கொடுத்துறாங்க. ஆனா நாம என்ன சொல்றோம் அப்படின்னா, இங்க புலி புலியோட சண்டை போட்டு இறந்துட்டாங்க, புலியோட சண்டை போட்டு இறந்துட்டாங்கன்னு ஒரு ஒரு விஷயத்த சொல்லிட்டே இருக்கோம். உண்மையா கிருஷ்ணகிரி மாவட்டத்துல புலி இல்ல, அதிகமா சிறுத்தை இருந்தது.
சிறுத்தை.
அது சிறுத்தையும் புலியும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால நம்ம புலிக்குத்தி பட்டாண பட்டான்கள்னு சொல்றோம். அது ஹிஸ்டரியில அப்படியே சொல்லிட்டாங்கன்றதுனால நம்ம ஆளுங்களும் அதை அப்படியே ஃபாலோ பண்ணிருக்கோம். அதே மாதிரி கிருஷ்ணகிரி மாவட்டத்துல கெமலியன் அதிகம்,
பச்சோந்தி.
பச்சோந்திகள் அதிகமா இருக்கு. இப்ப நீங்க கவனிச்சு பாருங்க, கடைசி பத்து நாள்ல பத்து நாள்ல கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட பட்டம், அந்த மாவட்டம்னா இது மட்டும் நம்ம ரெவன்யூ பவுண்டரி சொல்லக்கூடாது, கொஞ்சம் ஏறக்குறைய இருக்கும். சில இடங்கள் இருக்கும், சில இடங்கள் இல்லாம இருக்கும். பட்டாம்பூச்சிகள் மைக்ரேட் ஆகிற சீசன் இதுதான்.
ஆமா சார். சார் ஆமா ஆமா. வண்டி ஓட்டும் போது ரொம்ப டிஸ்டர்ப் ஆகும்.
ஆமா, மேடம் வந்து வண்டி ஓட்டும் போது ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுதான். இன்னொரு பத்து நாள்ல போயிடுவாங்க. இது நம்ம ஊர்ல இருந்து யாருமே பாக்குறது இல்ல. ஒரு நாற்பது பேர்
சார் தும்பியும் வருது. தும்பியும்ன்றது பட்டாம்பூச்சியும் இந்த சீசன் ஜூலை ஆகஸ்ட்.
ஆமாங்க, அந்த பூ பூக்கிற சீசன்ல ஆடி மாசத்துல வந்துட்டு தும்பிகள் பறக்கும்.
தும்பியும் வருது. ஆ ஜூலை ஆகஸ்ட்ல
மழை அதிகமா இருந்ததுன்னா அந்த மேல் மண்ணு இப்படி சரிஞ்சு போகும் இல்லைங்களா, அந்த மேல் மண்ணோட சேர்ந்த அந்த உப்புகளை சாப்பிட்றதுக்கோசரம் எல்லா பட்டாம்பூச்சிகளும் மைக்ரேட் ஆகி மைக்ரேட் மைக்ரேட் ஆகிட்டே இருக்கும். அது தமிழ்ல வலசைன்னு சொல்லுவாங்க.
வலசை வலசை போதல் வலசை போதல்.
ரொம்ப முக்கியமான வார்த்தை இது. பட்டாம்பூச்சி பறக்குதுன்னு சொல்லக்கூடாது, பட்டாம்பூச்சி வாசல் போதும் தான் சொல்லணுமா. சங்க இலக்கியத்துல அது வளர்மேல் அப்படின்னு சொல்லி ஒரு ரொம்ப அருமையான தமிழ் சொல்ல சொல்றாங்க. இது மாதிரி இப்போ இண்டஸ்ட்ரி வரைக்கும் வந்துட்டோம். கடைசியில நேத்தோ முந்தா நேத்தோ வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மலபாடி கண்டுபிடிச்சாங்க, மயிலாடும்பாறை கண்டுபிடிச்சாங்க. இந்த மயிலாடும்பாறையில இரும்பு கண்டுபிடிச்சாங்கன்னு எல்லாரும் சொல்றாங்க. இரும்பு எ- எந்த பொருள் அது? இரும்புல மயிலாடும்பாறையில இரும்பு கண்டுபிடிச்சாங்க. இரும்புன்னு தெரியும், அது என்ன பொருளை கண்டுபிடிச்சாங்க? என்னங்க
துரு பிடிச்ச மண்ணு மாதிரி
அது என்ன ஆயுதம்?
இல்ல இல்ல என்னன்றாங்க
கலப்பையா இருக்கலாம், கலப்பையா இருக்கலாம்.
சார்.
பெரும்பான்மையான மக்கள் சொல்றது வாள்னு சொல்றாங்க.
சார்
அப்ப சண்டை அப்பயே சண்டை போட்டிருக்கோம். சில பேர் ஏரோட கலப்பை இருக்கு இல்லைங்களா, காரன்னு சொல்றாங்க.
கூப்பிடுறாங்க.
ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குது. ஸோ போர்னு எடுத்தாலும் நம்ம தான் முன்னாடி இருக்கிறோம், விவசாயம் எடுத்தாலும் நம்ம தான் முன்னாடி இருக்கோம் இரும்பு பயன்பாட்டுல. ஸோ இத்தனை பெருமைகள் கொண்ட இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தை நாம வெளியூர்ல இருந்து படிக்காம நம்ம ஊருக்கு படி அரக்காப்படி இருக்கு இல்லைங்களா, அரக்காப்படி, காக்காப்படி, சோலை, இது எல்லாமே ஹிஸ்டரி தான். நீங்க வந்துட்டு கல்வெட்டு படிக்கணும், கோயில் போகணும், செப்பேடு படிக்கணுன்றதெல்லாம் ஹிஸ்டரி கிடையாது. நீங்க இதுல இருந்தே ஆரம்பிச்சாலே உங்களுக்கு மிகப்பெரிய ஹிஸ்டரி உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ இது இது நான் பேசுறதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா கடைசியில கேள்வி கேட்குற மாதிரி ஒரு செஷன் இருக்கு, அங்க கேட்கலாம். ரொம்ப நன்றி. நன்றி.
அடுத்ததாக ஒன்றைக்கு ஒரு ரவுண்டும் கண்டிப்பா விட்டுருவோம். நீங்க கேள்வியை குரூப்ல கூட கேட்டுக்கலாம். அதனால அதுக்காக நீங்க திட்டுறதுக்கு ஆரம்பிச்சாதீங்க. அடுத்ததாக நமது கல்வெட்டு காவலன் திரு கோவிந்தராஜ் சார் அவர்களை அழைக்கிறேன். இன்னைக்கு தமிழ்நாட்டிலே முன்ன சொல்லிட்டேன், பார்த்த இடத்துலயே கல்வெட்டு படிக்கிற ஒரே நபர் இவர்தான்.
அதாவது இப்ப நான் வந்து இப்ப நான் பேசுறது வந்து இப்ப ஏற்கனவே பல பேர் சொன்னாங்க இல்லைங்களா, அதுக்கு பதிலாக தான் சொல்றேன் நான். முதல் முதல்ல வந்து இந்த தலைப்பே வந்து என்னது, கிருஷ்ணகிரி மாவட்ட அகழாய்வு காட்டும் கிருஷ்ணகிரி மாவட்ட வரலாறு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா. இந்த கருத்தரங்கம் நடத்துறதே வந்து முதலமைச்சர் இரும்பு வந்து ரொம்ப ஒரு நாலாயிரத்தி இரநூறு வருஷங்களுக்கு முன்னாடியே வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படிங்கிறத அப்படிங்கிற விஷயத்த வந்து சட்டசபையில அறிவிச்சது. இது வந்து எந்த ஒரு தொல்லியல் அறிவிப்பும் சட்டசபையில அறிவிச்சதுல, குறிப்பா முதல்வர் அறிவிச்சது கிடையாது. சாதாரணமா வந்து எல்லாம் எவ்வளவு பெரிய கண்டுபிடிப்பா இருந்தாலும் அந்த கண்டுபிடித்த அந்த துறை சார்ந்தவர்கள் தான் அறிவிப்பாங்க. அதுவும் இது வந்து ஒரு பப்ளிக்கா ஒரு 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 திட்டம் மாதிரி அறிவிச்சார் இல்லைங்களா, அது மாதிரியான இது வந்து புதுமையா இருந்தது. ஆனா அப்படி அறிவிக்கும் போது இன்னொரு ஒரு விஷயத்த சொன்னாரு. இந்த வரலாறு வந்து தமிழ் நிலத்திலிருந்து தான் ஆஹ், உருவாகணும், அதாவது எழுத ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாரு. ஆக்சுவலா அவர் தெரிஞ்சு சொன்னாரா தெரியாம சொன்னாரான்னு தெரியல. ஆனா அவர் சொல்லும் பொழுது அவர் மனசுல வச்சு சொன்னது வந்து அஹ், கீழடியை தான் வச்சு சொன்னாரு. அஹ், நம்ம சரவணகுமார் கூட மிக நல்லா சொன்னாரு. நீங்க யாரை பார்த்தாலும் யா- யாரை பார்த்தாலும் கீழடியவே பேசுறீங்களே, அஹ், நம்ம பகுதியை பத்தி யாரும் பேச மாட்டேன்றீங்களா அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆக்சுவலா ஒரு நூல் எழுதக்கூடிய அளவுக்கு கிருஷ்ணகிரி மாவட்டம், அதாவது நான் ஏற்கனவே ஆரம்பிச்சிருக்கிறேன் அந்த நூலுடைய தலைப்பு வந்து ஆம், அஹ், அதாவது இந்தியாவினுடைய வரலாறு ஏன் கிருஷ்ணகிரியிலிருந்து தொடங்கக்கூடாது அப்படின்றதுக்கு நிறைய தொல்லியல் சான்றுகள் இருக்கு. அதை தான் இப்ப நான் சொல்ல போறேன். ஏன்னா நம்ம இதுவரை வந்து உணர்வுபூர்வமாக தான் சொல்றோம், தமிழ்நாட்டிலிருந்து தொடங்கணும் அப்படின்ற மாதிரி தமிழுடைய பெருமையை பேசுறதுக்காக சொல்றோம். ஆனா அஹ், தமிழ்நாட்டிலிருந்து குறிப்பாக அஹ், நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து தான் தொடங்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கான தொல்லியல் சான்றுகளோட சொல்றேன். முதல் சான்று வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் வரலாற்றுல வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி ப்ரீ ஹிஸ்டரியில வந்து அஹ், பல காலகட்டம் இருக்கு. அஹ், பழைய க- கற்காலம், அதுக்கப்புறம் இடை கற்காலம், அதுக்கப்புறம் புதிய கற்காலம், அதுக்கப்புறம் வந்து உலோக காலம்னு ஆரம்பிக்குது. இதுல வந்து பழைய கற்காலத்துக்கான சான்று கிடைக்கக்கூடிய இடம் தமிழ்நாட்டுல மிக முக்கியமான இடம் வந்து அந்த அஹ், சென்னையில் இருக்கக்கூடிய குடியம் கேவ்னு சொல்லுவாங்க, கோரத்தலையாறு ரிவர் வேலின்னு சொல்லுவாங்க. அது அதுல இருந்து இப்போ கிட்டத்தட்ட வேலூர் வரலும் நிறைய இடத்துல அகழ்வாராய்ச்சி பண்ணி அஹ், கிட்டத்தட்ட பழைய கற்காலம் வந்து இருந்ததுன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா அதோட தொடர்ச்சி அவங்க கண்டுபிடிக்கல இல்ல. அதுக்கு அடுத்ததா வரக்கூடியது வந்து இடைக்கற்காலம் அல்லது நுண் கற்காலம்னு சொல்லுவாங்க. அது பேர் இங்கிலீஷ்ல மைக்ரோலித் அப்படின்னுவாங்க. இந்த மைக்ரோலித் என்று சொல்லக்கூடிய இந்த காலகட்டம் இருக்கு பாருங்க, இது வந்து ஒரு டிரான்சிஷன் பீரியட். அது எப்படி புரிஞ்சுக்கணும்னா, இப்ப இருக்கக்கூடிய ச- சீதோஷ்ண நிலையெல்லாம் இருக்கு பாருங்க, எப்படி ஒரு வருஷத்துக்குள்ளேயே எல்லாமே வந்துடும். குளிர்காலம், மழைக்காலம், வெயில் காலம் சொல்லி ஒரு ஒரு சர்க்கிள் முடிஞ்சு போயிருது இல்லைங்களா? இது தோன்றி, இந்த வழக்கம் தோன்றி எத்தனை வருஷம் ஆகும்னு நினைக்கிறீங்க? இது தோன்றி கரெக்டா பத்தாயிரம் வருஷம் தான் ஆகுது. பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னால கிளைமேட் எல்லாம் ரொம்ப ரேண்டமா இருக்கும். தொடர்ந்து மழை பெய்யும், தொடர்ந்து பனி பெய்யும். அதுக்கப்புறம் அதான் இதுக்கு பேர் வந்து என்ன வச்சிருக்காங்கன்னா கிளேஷியல் ஏஜ், இன்டர் கிளேஷியல் ஏஜ், அதே மாதிரி புளூவியல், இன்டர் புளூவியல் அப்படின்ற பேர்லாம் வச்சிருக்காங்க. அதாவது தொடர் மழை காலம், அதுக்கப்புறம் தொடர்ந்து இடைவெளி விட்டுருக்கோம். இந்த இடைவெளி இடைப்பட்ட காலம் இருக்கு பாருங்க, இதுல தான் வந்து பழைய கற்கால மக்கள் வாழ்ந்ததுக்கான தடயங்கள்லாம், அதாவது மேற்பழங்கற்காலம், கீழ்ப்பழங்கற்காலம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. அது சொல்லி இல்லை. இப்ப இந்த சேஞ்சஸ் எல்லாம் மாறி இப்ப இருக்கக்கூடிய பிரசன்ட் கிளைமேட் கண்டிஷன் தோன்றி பத்தாயிரம் வருஷம் ஆகுது. இது வந்து மனித குல வரலாற்றில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. அது என்ன மாற்றம்னா, நிறைய விலங்குகள், அந்த டார்வின் சொன்ன மாதிரி சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தன்னை தகவமைத்துக் கொள்ளாத உயிரினங்கள்லாம் அழிஞ்சு போயிருன்றாங்க இல்லைங்களா? அதே மாதிரிதான் அஹ், பல உயிரினங்கள் வந்து தன்னை மாத்திக்கிச்சு. அதுல ஒண்ணுதான் வந்து மனிதன்.
என்னென்ன மிருகங்கள் மாறிச்சுன்னா இப்ப நம்மளோட கூட இருக்கு பாருங்க, நாய், கோழி, பன்னி, இப்ப நம்ம பார்க்கக்கூடிய அனைத்து விலங்குகளும் தன்னை மாற்றிக்கொண்ட விலங்குகள் தான், மனிதன் உட்பட. இப்ப மனிதனுக்கு என்ன பேர் தெரியுங்களா? நமக்கு என்ன பேரு? மனிதனுக்கு அறிவியல் பேரு ஹோமோ. அதுக்கு முன்னால் நமக்கு என்ன பேரு? அதாவது மொத்தம் மூணு ஸ்டேஜ் ரொம்ப ஈஸியா சொல்லலாம், புக்குகள் எல்லாம் கூட இருக்கும். முதல்ல முதல்ல மனிதன் வந்து மரங்கள்ல வாழும்போது அவனுக்கு வந்து ஹோமோ எபிலியஸ், இந்த வார்த்தை பார்த்துக்கலாம், ஹோமோ எபிலியஸ். அதுக்கு அடுத்ததா வந்ததுதான் ஹோமோ எரெக்டஸ். அதுக்கப்புறம் நாம வந்து ஹோமோ சேப்பியன். இந்த ஹோமோ சேப்பியன் தோன்றி பத்தாயிரம் வருஷம் தான் ஆகுது. அந்த டிரான்சிஷன்லாம் முடிஞ்சு இப்ப இருக்கிற பிரசன்ட், அது இப்ப நமக்கு என்ன பேர் தெரியுங்களா? ஹோமோ சேப்பியன் கூட இல்ல, ஹோமோ சேப்பியன் சேப்பியன், நவீன மனிதர்கள் தான் ரெண்டு சேப்பியன் நம்ம சொல்றோம். சரி, இந்த காலகட்டத்துல அவன் வேட்டையாடக்கூடிய விலங்குகளுடைய சைஸும் மாறி போச்சு. சின்ன சின்ன விலங்குகளா போச்சு. அவனும் நிறைய மூளையெல்லாம் வளர்த்து இப்ப இருக்கிற கண்டிஷனுக்கு வந்துட்டான். அதனால அவன் என்ன பண்ணான்னா, இது நாள் வரையிலும் ஒரு கற்களை ஆயுதமா பயன்படுத்தி வேட்டையாடினவன் இப்போ வந்து ஒரு காம்போசிட் டூலை செய்ய ஆரம்பிக்கிறான். காம்போசிட் டூல்னா இப்போ ஒரு அருவாளோ அல்லது அம்பு முனையோ, ஒரு அம்பு அதுக்கு ஒரு முனை, இது மாதிரி ரெண்டு மூணு பொருட்களை சேர்த்து ஒரு கருவியை செய்யறது, அது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துது. அதுக்கப்புறமா என்ன பண்றான்னா, அது ரெண்டாவது ஸ்டேஜ் வந்து மனித குல வரலாற்றுல உணவை தேடி இவன் போகிறத விட்டுட்டு உணவை இவனே உற்பத்தி செஞ்சுக்க ஆரம்பிக்கிறான். இவனுடைய நாலேஜ்னால என்ன பண்றான், என்னென்ன உணவுகள் நம்ம வந்து இங்கே சொந்தமா இருக்கிற இடத்துலயே உற்பத்தி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரிமிட்டிவ் விவசாயத்தை வந்து அவன் தொடங்குறான். அதே மாதிரி ஆடு மாடுகள் இருக்கக்கூடிய விலங்குகள்ல எந்தெந்த விலங்குகளை வந்து நம்ம பக்கத்திலேயே வச்சு வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு விஷயத்தை வந்து கண்டுபிடிக்கிறான் இந்த மெசோலித்திக் என்ற காலகட்டத்தில் மனிதன். இது வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றம், அதான் நவீன மனிதனுடைய மாற்றம். இப்ப என்ன விஷயம்னா, நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்துல வந்து வேற எங்கேயுமே இல்லாத ஒரு விஷயம், மற்ற இடத்துலலாம் பல விஷயங்கள் க- க- இப்ப, அஹ், இந்த கீழடியில வந்து கிமு எட்நூறுல இருந்து ஒரு இது கிடைக்குது, அஹ், இது கிடைக்குன்றாங்க, தமிழ் எழுத்து கிடைக்குது, நாகரிக இதெல்லாம் கிடைக்குது. அதே மாதிரி அஹ், இதுல வந்து மூவாயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னால இரும்பு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி ம், ஆதிச்சநல்லூர்லயும் நிறைய கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆக இங்கெல்லாம் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்க கண்டுபிடிச்சதெல்லாம் ஒரு பிட்டு பிட்டா தான் இருக்கும். அதே மாதிரி அஹ், இது இது நாள் வரலாம். அதாவது இந்த சென்னானூர் அகழ்வாராய்ச்சிக்கு முன்னால இந்த இடைக்கற்காலம் என்று சொல்லக்கூடிய மெசோலித்திக் நாங்களாம் படிச்சது வந்து அஹ், திருநெல்வேலி டேரி சைட்னு சொல்லி சொல்லுவாங்க. தேரி, அதாவது சிவப்பு கலர்ல மண் இருக்கும், ஒரு டியூன் மாதிரி இருக்கும். அதுல தேடி பார்த்தீங்கன்னா நிறைய மைக்ரோலித்திக் டூல்ஸ் எல்லாம் கிடைக்கும். ஆகவே மைக்ரோலித்திக் டூல்ஸ் வந்து இந்தியாவிலையும் கிடைக்குது, அது தமிழ்நாட்டிலையும் கிடைக்குதுன்னா அது ஒரு இடம் அதுதான் சொல்லி ப- படிச்சிருக்கிறோம். ஆனா மிக முக்கியமா ரெண்டு அல்லது மூன்று அகழ்வாராய்ச்சிகள்ல நம்முடைய கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நடந்த அகழ்வாராய்ச்சிகள்ல மயிலாடும்பாறை மயிலாடும்பாறை அகழ்வாராய்ச்சியிலேயே நாங்கள் பார்த்தோம். அதே மாதிரி இப்ப இருக்கக்கூடிய சென்னானூர் அகழ்வாராய்ச்சியிலையும் பார்த்தோம். அதனுடைய காலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கலாச்சாரம் எப்படி ஆரம்பிக்குது தெரியுங்களா? ஒரு இடம் முதல்ல வந்து அது ஒரு கன்னி நிலமா இருக்கும், எந்த விதமான ஆக்டிவிட்டிஸும் இல்லாத நிலமா இருக்கும். அங்கிருந்து படிப்படியாக மக்கள் குடியேறி வாழ்ந்துட்டு வருவாங்க. கடைசியில் கடைசியில் வந்து ஹியூமஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விட்டுட்டு போன ஒரு டெப்ரிஸோட இருக்கக்கூடிய ஒரு இடம் இருக்கும். அதான் வந்து அகழ்வாராய்ச்சியினுடைய ஒரு வரிசை. அதுல கீழ் வரிசையில வந்து பாத்தீங்கன்னா மைக்ரோலிதிக் டூல்ஸ் கிடைச்சது. அதாவது நாம சொல்லக்கூடிய அந்த இடைக்கற்காலம் என்று சொல்லக்கூடிய அந்த இது, அது அந்த இடைக்கற்கால அந்த கருவிகள் கிடைச்ச அதை தொடர்ந்து இருக்கு பாருங்க. அந்த டெப்த், அந்த டெப்த்துக்கு அடுத்தது அடுத்ததாக அல்லது இதனுடைய ஊடாகவே வந்து புதிய கற்கால கருவிகள் கிடைச்சது. இதுலயும் பாத்தீங்கன்னா புதிய கற்கால கருவிகள் கிடைச்சா மட்டும் நம்ம இத்தனை நாள் என்ன பண்ணிட்டாங்க, பல இடங்கள்ல புதிய கற்கால சைட்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சாங்க. அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த கற்கோடாரின்னு சொல்லி இப்ப வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அது கற்கோடாரி கிடைச்சாலே வந்து புதிய கற்காலம்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அப்படி கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு அசம்பிளேஜா அதை கிடைக்கணும். அதாவது புதிய கற்காலம்னா அதுக்கான பிற கூறுகள் என்னென்ன இருக்கு, அவங்க வந்து டல் கிரே வேர் அப்படின்னு சொல்லி கையால் செய்யப்பட்ட பானை ஓடு இருக்கு பாருங்க, அது கூட கிடைக்கணும். அதுக்கப்புறம் அவங்க வந்து இன்னொன்னு வந்து அவங்க சிவப்பு கலர்ல ஓவியம் வரைஞ்சிருப்பாங்க, செஞ்சாந்து ஓவியம்னு, அது கூட கிடைக்கணும். அதுக்கப்புறம் அவங்க வாழ்ந்த வீடுகளுக்கான தடயங்கள் கிடைக்கணும். அப்புறம் அவங்க வந்து புதைச்ச இடமும் கிடைக்கணும். இது மாதிரி ஒரு மொத்தமும் கிடைச்சாதான் வந்து அது வந்து ஒரு கலாச்சாரம்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி முதன்முறையாக ஒரு அதாவது இடைக்கற்காலம், இடைக்கற்காலத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய புதிய கற்காலம், அதுவும் புதிய கற்காலம்ல நன்கு வளர்ச்சி அடைந்த ஒரு எல்லா கூறுகளையும் சொல்லக்கூடிய ஒரு இடமா வந்து இந்த நம்ம அகழ்வாராய்ச்சி இருக்கு. அதை அதை விட மிக முக்கியமான விஷயம் இந்த இது இது இருக்கு பாருங்க, நம்ம மயிலாடும்பாறையில கிடைச்ச விஷயம் வந்து மிக அதாவது முதல்வர் முதல்வரே கூட இந்த விஷயத்தை சொன்னாரு. அதாவது கருப்பு சிவப்பு பானை ஓடுகள் வந்து கிமு ரெண்டாயிரத்திலே கிடைச்சது. அதாவது இரும்பு கிடைக்கும் பொழுதே அது கிடைச்சது. இரும்புடைய தன்மை ஏற்கனவே ஒரு ஆயிரம் வருஷம் பின்னால போயிருச்சு. அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கு இணையாவே கருப்பு சிவப்பு பானை ஓடும் போயிருச்சுன்றாங்க. அதே மாதிரி நாங்க என்ன பண்ணியிருக்கிறோம்னா அதுக்கு இணையாவே சில பாறை ஓவியங்கள், செஞ்சாந்து பாறை ஓவியங்களும் கிடைச்சிருக்கு. ஆகவே இது இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த புதிய கற்காலத்திலிருந்து பெருங்கற்காலமா மாறுது பாருங்க ஒரு டிரான்சிஷன், அது வந்து மிக அழகாக பதிவு செய்யப்பட்ட இடமாக நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் இருக்கு. மற்ற இடத்துலலாம் நிறைய அகழ்வாராய்ச்சிகள் தமிழ்நாட்டில் நடக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருங்கற்கால அகழாய்வுன்னு சொல்லிட்டு நிறைய அகழ்வாய்வுகள்லாம் தோண்டி பார்த்து அதுல இதெல்லாம் அது கிடைச்சிருக்கு இது கிடைச்சிருக்குன்னு சொல்ல சொல்றாங்க தவிர அதனுடைய கண்டினியூட்டி ரொம்ப முக்கியமானது. ஒரு கலாச்சாரத்திலிருந்து அடுத்த கலாச்சாரமா வளர்றதுக்கான பதிவுகள் இருக்கு பாருங்க, அது வந்து மிக முக்கியமானது. அது மாதிரி ஒரு இடைக்கற்காலத்திலிருந்து புதிய கற்காலம், புதிய கற்காலத்திலிருந்து இரும்பு காலம், இந்த இது இது வரணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதை விட மிக முக்கியமானது அந்த இரும்பு காலத்தினுடைய மேல் பகுதியில பானை ஓடுகள்ல எழுத்துக்கள் கிடைச்சிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எழுத்து கிடைச்சா நான் என்ன சொல்லியிருக்கிறேன், வரலாற்று காலம்னு சொல்லியிருக்கிறேன். ஆகவே இந்த மாதிரி டிரான்சிஷன் பீரியட்னு பேர் இருக்கு. அதாவது வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்திலிருந்து வரலாற்று காலமாக மாறியதற்கான தடயங்கள் அது கிடைச்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து மிக முக்கியமான விஷயங்கள். அதாவது கீழடியில் கிடைத்த செங்கற்களை விட கீழடியில் கிடைத்த பிற தமிழ் சம்பந்தமான சான்றுகளை விட மிக மிக முக்கியமான சான்றுகள் தான் இந்த நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிடைத்திருக்கிறது. ஆனால் இதுவரை வந்து நம்ம இதை பத்தி நம்ம அதிகமா ஃபேமஸ் ஆகாது. காரணம் வந்து பல காரணம் இருக்கு. அதுல முக்கியமான காரணம் வந்து அரசியல் அரசியல் அதுக்கப்புறம் நம்ம பகுதியினுடைய நில அமைப்பு.